அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி, சம்பா மிளகாய். இந்த செம்பருத்தியெல்லாம் நிறைய வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. மாடி தோட்டம் வச்சதுலேருந்து. இங்கே வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய் இருக்குது. பூக்கள் விட்டுக்கிட்டு இருக்குது. இங்கெல்லாம் சாக்லேட்டு மரம், அது வாங்கி அதை நட்டுருக்குறோம் சின்ன கேனில் தான். கொத்தமல்லி இந்த தடவை அஞ்சு கேனில் வந்து நான் கொத்தமல்லி விதைச்சிருந்தேன். எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு. பிரியாணி இலை இதுவும் நிறைய வருஷம் இருக்குது. நாங்கள் இதிலேருந்து பறித்து வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே செஞ்சுக்குவோம். தக்காளி செடி இந்த தடவை தக்காளி செடி நிறைய இருக்குங்க. இதில் எல்லாம் பூ பழம் எல்லாமே இருக்குது. ரெண்டு பரங்கிக்காய் காய்ச்சிருக்குது. அது பாருங்கள், இந்த ஒரு அடி நீள அகலமுள்ள கேனில் இருந்து தான் வந்து அந்த கொடி ஓடி இருக்குது. ஒரே இதில் ரெண்டு விதை நட்டிருக்கோம், அதுதான் வந்து படரி ஓடி இருக்குது. வெற்றிலை கொடி நட்டிருக்கோம். அது காஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து மேலே மூடம் போட்டிருக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இந்த பரங்கி பழம் பழுத்துரும், அப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கேனில் வாழை மரம் ஒன்று இருக்குது. அதுலேயே அவரைக்கொடியும் போகுது, பட்டாவரை எல்லாம் காயெல்லாம் நிறைய காய்ச்சிருச்சுங்க இந்த தடவை. மீதி முத்தட்டும்னு விட்டுருக்குறோம். இந்த சைடு ஒரு அஞ்சாறு க்ரோ பேக்கில் பூரா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், பர்பிள் கலர். இப்போ தான் பிஞ்சுகள் விடுது, சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நிறைய காய் காய்க்கும். பர்பிள் கலர் குண்டு கத்திரிக்காய். இந்த இங்கே வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய், அதுக்குள்ளேயும் காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. சாக்லேட் ட்ரீ ஒரு அடி நீளமாக தான் வாங்கினோம். அது பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக வந்திருக்குலே விட்டு இதில் எப்படி பழம் பழுக்குதுன்னு நீ தான் பார்க்கணும். இந்த சைடு கிழங்குகள். இங்கே பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை மரம் ஒன்று. இதுலேருந்து நிறைய கருவேப்பிலை நமக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. இந்த கிழங்கு ஏர் பொட்டேட்டோ கிழங்கு தான் இது நட்டது. ஆனால் இன்னும் இதுலேருந்து காய் காய்க்கவே இல்லை. இது அந்த ஏர் உருளை போல் இல்லாமல் இது ஒரு வெரைட்டிங்க ஏர் பொட்டேட்டோவில். அதில் ஒரு கிழங்கு மட்டும் காய்ச்சிருக்கு. வாட்டர் ஆப்பிள் பாதி இது பட்டுருச்சு, மீதி தளைஞ்சு இப்போ வந்துட்டுருக்கு.
சப்போட்டா மரத்தில் பிஞ்சுகளில் நிறைய விடுதுங்க. இந்தப்பா பிஞ்சுகளில் உள்ள நிறைய இருக்குது. இன்னும் இது பெருசாகணும். எருவு உரம் எல்லாமே போட்டிருக்கோம். இந்த கேனுகளில் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் விழுகிற அந்த தலைகளையே கூட்டி அதெல்லாம் அள்ளி இப்படி கேனுகளில் போட்டுரும். பெரிய பெரிய கேனுகளில் ஈரப்பதத்தையும் காக்கும், நல்ல எருவாகவும் ஆயிரும். அதனாலே அப்படி போட்டோம். நெல்லிக்காய் இதுவும் ஒட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். நாட்டு நெல்லிக்காய். இதில் பிஞ்சுகள் இந்த தடவை தான் முதல் முறையாக விடுது. இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் பிஞ்சுகள்லாம். தக்காளி, கொடி தக்காளி பாத்தி மாதிரி நட்டுருக்கோம் இந்த தடவை. ஒரு ஆறு ஏழு பக்கெட்லேயும் வந்து பூரா தக்காளி தான். இதிலேருந்து ஆனால் டெய்லி நான் பழம் எனக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள்லாம் இருக்குது. பெரிய கேன்லேருந்து சின்ன கேன் வரைக்கும் எல்லா கேன்லேயுமே வந்து நட்டுருக்குறோங்க. சின்ன கேனாக இருந்தால் ஒன்று ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சுக்கு மேலே இந்த மாதிரி நட்டுருக்கோம் கேன்களில். கொத்தமல்லி தழை இங்கேயும் அந்த கேரட்டில் இருக்கிறது கொத்தமல்லி. இது ரெண்டையும் அறுவடை பண்ணிட்டோம். இது ரெண்டுலேயும் இருந்ததை அறுவடை பண்ணியாச்சு. செங்கரும்பு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நட்ட கரும்புலேருந்து வந்த கிளைங்க இது. இப்போ தான் கரும்பு வந்துகிட்ருக்கு. இந்த ஒரு ஆறு க்ரோ பேக்கில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிளகாய் நாற்று நட்டுருக்கோம். குண்டு மிளகாய், நீல மிளகாய் ரெண்டுமே நட்டிருக்கோம். மாடி தோட்டம் எல்லாம் பார்த்துட்டோம். அதில் இருக்கிற காய்கள் கொஞ்சம் இருக்கிறத அறுவடை பண்ணிடலாம். சின்ன பிஞ்சு கத்திரிக்காயாக தான் இருக்குங்க. தக்காளி பழம் நல்லா கனிஞ்சிருச்சு, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. தக்காளியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். இந்த சைடு கேனில் இருக்கிற தக்காளி, கொத்தமல்லி கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம். இன்னொரு கேனில் இருக்கிற பச்சை வரி கத்திரிக்காய்.
பட்டை அவரைக்காய் சும்மா கொஞ்சம் மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறோம், நிறைய இருக்குது மேலே. தக்காளி, இந்த கொடி தக்காளியிலே ஒரு தக்காளி குண்டு தக்காளியாக இருக்குது, ஒரு தக்காளி நீளமாக இருக்குது, ஒன்று ஒரு மாதிரி இந்த மாதிரி ஆப்பிள் மாதிரி இருக்குங்க. அணில் வேற நிறைய வருது, அதனால பழத்துக்களை எல்லாம் கடிச்சிரும். உருளை அது கொஞ்சம் கிழங்குகள் இருக்குங்க. பாருங்க, சின்ன சின்ன காயாக தொங்குது பாருங்க கொடி உருளை. இங்கனையெல்லாம் அணில் கொறிச்சிருக்கு கொஞ்சம். இன்னும் அந்த சைடு ஏறு உருளை இருக்குது, அதை அறுவடை பண்ணலாம். நாட்டு சுரக்காய் ஒன்று இருக்குது. கொடி உருளை இந்த பாருங்க, எல்லாத்துலேயுமே கடிச்சிருக்குது அணில். அது ஃபுல்லாகவும் சாப்பிட மாட்டேங்குது, கொஞ்சம் கடிச்சு வச்சோன்னே போயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் பாகர் கொடி. அதில் இன்னும் பழையபடிக்கு பிஞ்சுகள்லாம் விட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய நாலஞ்சு அறுவடை பண்ணிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய காய் காய்ச்சிட்ருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் தக்காளி, பட்டாவரை, வரி கத்திரிக்காய், நாட்டு சுரக்காய், கொத்தமல்லி தழை, ஏர் உருளை அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.